நபி அவர்கள் மதீனாவிலே, நபி அவர்கள் வந்து விட்டார்களோ என்று திடுக்கிட்டு அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து வருகிறார்கள். அங்கே நபியுடைய கஸ்வாவிலே ஹஜ்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகை தருகிறார்கள். நபியுடைய கஸ்வாவுடைய அந்த ஒட்டகத்துடைய சத்தம் 1000 ஒட்டகங்களுக்கு மத்தியில் நபியுடைய கஸ்வாவுடைய சத்தத்தையும் அறிந்து வைத்திருந்தார்கள் அந்த சஹாபாக்கள். வரலாற்றை, நபியுடைய வாழ்க்கையை அணு அணுவாக பாதுகாத்தார்கள். ஏன் சகோதரர்களே, 22,600க்கும் அதிகமான நாட்கள், 63 வருடங்கள் 4 நாட்கள் இந்த உலகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் நபியுடைய ஒவ்வொரு வினாடியும் வஹியை போன்றது. சகோதரர்களே, நம்முடைய சலஃபுகள் சொல்லுகிறார்கள், குர்ஆன் இரண்டு, ஒன்று குர்ஆனுன் யுத்லா, ஓதப்படக்கூடிய இறைவனால் இறக்கி வைக்கப்பட்ட குர்ஆன், இன்னொரு குர்ஆன் பார்த்து படித்து நம்முடைய வாழ்க்கையில் ஒழுகி நடக்க நமக்கு முன்னால் வழிகாட்டியாக இருக்கின்ற இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அல்லாஹ் சொல்கிறான், வமா ஆதாக்குமுர் ரசூல் ஃபஹுதூ வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. உங்களுடைய தூதர் உங்களிடத்தில் எதை கொண்டு வந்தாரோ அதை நீங்கள் எடுத்து நடவுங்கள், எதை விட்டு உங்களை தடுத்தாரோ அதை தவிர்ந்து வாழுங்கள். உலகிலே வெற்றி பெற வேண்டுமா, உன்னத சுவர்க்கம் வேண்டுமா, அந்த நபியுடைய வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். நபியை அன்பு வைக்க வேண்டும். சகோதரர்களே, ஒரு மனிதரை அறியாமல் அவரை அன்பு வைக்க முடியாது. இது உலகத்தில் சாத்தியமற்ற ஒன்று. ஒருவரை பற்றி தெரியாது, ஒருவரை பற்றி விளப்பம் இல்லாத நிலைமையில் அவரை அன்பு வைப்பது என்பது சாத்தியமற்ற ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறாக உலகத்திலே வாழ்ந்தார்கள். உலகத்தில் ஒரு வரலாறு இருக்கிறதென்றால் அது எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு தான். அந்த வரலாற்றை நாம் ஏன் படிக்க வேண்டும்? அன்புக்குரியவர்களே, நான் ஒரு வெற்றியாளனாக, நாளை சுவர்க்கத்துக்குரிய ஒரு மனிதனாக மாறுவதற்கு ஒரு வழி இருக்கிறதென்றால் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் படிக்க வேண்டும். நபி அவர்கள் உலகத்திலே ஏனைய தலைவர்களுக்கு மத்தியில், ஏனைய வரலாறுகளில் இருக்கின்றவர்களுக்கு மத்தியில் வித்தியாசமானவர்கள்.
அன்புக்குரியவர்களே, சில பேருடைய வரலாறு 40 வயதுக்கு பின்னால் தான் இருக்கிறது. அதற்கு பின்னால் தான் அவர்கள் தலைவர்கள். அதற்கு முன்னால் அவர்களுடைய வரலாறுகள் பதியப்பட முடியாது. அவ்வளவு கேவலம் கெட்ட நிலைமையில் அவர்களுடைய வரலாறு இருந்திருக்கும். அவர்களுடைய வரலாறு பதியப்பட முடியாது. ஆனால் எங்கள் தலைவருடைய வரலாறு அப்படியல்ல. அன்புக்குரியவர்களே, உலகத்தில் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி அவர்களை பின்பற்றுகின்ற ஒரு சமூகத்தையும் உருவாக்கிய சத்திய தலைவர் எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையாக வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களுடைய நுபுவத்துக்கு முன்னாலே அல் அமீன், அஸ்ஸாதிக் என்ற பட்டப்பெயர் சூட்டி அழைக்கப்பட்டார்கள். நுபுவத்தை முதலாவது ஜபலு அபி குபைஸிலே நபி அவர்கள் முன்வைக்கின்ற பொழுது எதை முன்வைத்தார்கள் தெரியுமா? தன்னுடைய சமூகத்தில் பொதுவான வாழ்க்கையில் நான் எப்படியானவனாக இருக்கிறேன், நான் கலங்கமற்றவனாக, ஒரு தூய்மையானவனாக, ஒரு நம்பகமானவனாக இருக்கிறேன், அதற்கு நீங்கள் சாட்சி. தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் நபி என்று அறிவிப்பதற்கு, நான் அல்லாஹுடைய தூதர் என்பதை பறைசாற்றுவதற்கு சான்றிதழாக தன்னுடைய முன்னால் கழிந்த 40 வருட வாழ்க்கையை நபி அவர்கள் சான்றாக வைத்தார்கள். இன்று நான் தலைவராக வருகிறேன், நான் என்னுடைய வரலாறுகள் பதியப்பட வேண்டும், நான் ஒரு முன்மாதிரி மிக்கவனாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு என்னுடைய முன்னால் உள்ள வாழ்க்கை தூய்மையானது, நான் கலங்கமற்றவன் என்று யாருக்கு சொல்ல முடியும் சகோதரர்களே? இந்த வகையில் எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு, படிப்பதற்கு, எடுத்து நடப்பதற்கு அந்த நபியின் மீது உண்மையான நேசம் வைத்தோம் என்றால், சஹாபாக்கள் நேசம் வைத்ததால் உயிரை கொடுத்தார்கள், நேரத்தை கொடுத்தார்கள், தன்னையே அர்ப்பணம் செய்தார்கள். அந்த நபியை ஒரு சில பொழுதுகள் காணாத பொழுது, நபி அவர்களை காணாத பொழுது துடித்தார்கள். யுத்தம் முடிந்து திரும்பி வருகின்ற நேரத்தில் உன்னுடைய தகப்பன், உன்னுடைய சகோதரன், உன்னுடைய கணவன் அனைவரும் ஷஹீதாகிவிட்டார்கள் என்று சொல்லப்பட்டும் கூட நபி அவர்கள் எங்கே என்று கேட்டு தன்னுடைய மனதுக்கு ஆறுதல் பெற்றார்கள் நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள். எனவே எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை, சீராவை நம்முடைய வாழ்க்கையில் படித்து அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும். ஏன் அல்லாஹ் சொல்கிறான், அம் லம் யஅரிஃபு ரசூலஹும் ஃபஹும் லஹு முன்கிரூன். இந்த உலகத்துல காஃபிர்கள் நபி அவர்களை நிராகரிக்கிறாங்கண்டா, யாரெல்லாம் நபியை மறுக்கிறார்களோ அவர்கள் நிராகரிப்பதற்கு காரணம் அந்த நபியை பற்றி அறியாமல் இருந்தது. எனவே நபியை அறிவது ஒரு இபாதத், நபியுடைய உணவை அறிவது இபாதத், நபியுடைய வாழ்க்கையை அறிவது இபாதத், நபியுடைய ஒவ்வொரு பகுதிகளையும் அறிவது இபாதத். நபியை அறியாமல் இருப்பது ஒரு மனிதனை குஃப்ரிலே கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே அந்த நபியுடைய சீராவை கற்று ஒழுகி நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து ஈருலகத்திலும் பாக்கியம் பெற்ற நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன், ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கை வாழ்வியலை அழகான முறையிலே உரை நிகழ்த்தி சென்றார்கள் எங்களுடைய ஃபாத்திமா முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரியின் அதிபர் அஷேக் ஏஜ் ஜஸாவுல் ஹக் ரஷாதி அவர்கள். அவர்களுக்கு நன்றிகளினை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக கசீதா ஒன்றினை தருவதற்காக நாம் அன்போடு அழைப்பது காத்தான்குடி பத்ரியா ஜும்மா பள்ளிவாசல் பேசிமாம் அல்ஹாஜ் MCM Fauci Falahi அவர்களினை அன்போடு அழைக்கின்றோம்.